வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவுடன். கனடாவின் எட்மண்டன் நகரிலே தெற்காசிய நபர்களுக்கு சொந்தமான வீடு கட்டும் நிறுவனங்களை குறிவைத்து இயங்கிய தீ வைப்பு மற்றும் மிரட்டி பணம் பறிக்கும் கும்பலை தற்போது கனடிய போலீசார் சட்டத்தின் முன் நிறுத்தி இருக்கிறார்கள். வெற்றிகரமாக அந்த கும்பலில் ஒரு பகுதியாக இருந்ததை மனோஹீர் எனப்படுகின்ற ஒரு நபர் கடந்த வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டும் இருக்கின்றார். மிரட்டி பணம் பறித்தல், மிரட்டி பணம் பறிக்க சதி செய்தல், சொத்துக்களுக்கு தீ வைக்க முயற்சித்தல் மற்றும் தீ வைத்தல், குற்றத்தின் போது போலி துப்பாக்கியை பயன்படுத்தியமை ஆகிய குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. Project Gaslight என்கின்ற பெயரிலே எட்மண்டன் காவல்துறை மேற்கொண்ட விசாரணையில் தான் இந்த குற்றக்குழு சிக்கியிருக்கின்றது. குறிப்பாக அதிலே தற்போது குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்ற மனோஹீர் என்கின்ற நபர் மீது மேலதிகமாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. அதாவது தன்னுடைய தந்தையுடைய பி எம் டபிள்யூ காரை ஓட்டி சென்று ஒரு பெண் மற்றும் அவரது ஏழு வயது மகனுடன் பயணித்த மற்றும் ஒரு வாகனத்துடன் மோதி விபத்தை ஏற்படுத்திய அபாயகரமான ஓட்டுநர் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் தற்போது ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இந்த விபத்திலே பாதிக்கப்பட்ட சிறுவன் கடுமையான மூளை காயத்திற்கு உள்ளானதாக நீதிமன்றத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சிறுவன் தனது பார்வையை இழந்துவிட்டதாகவும் செவித்திறனையும் விரைவில் இழக்க நேரிடும் என்றும் வாழ்நாள் முழுவதும் பராமரிப்பாளர் சிறுவனுக்கு தேவைப்படலாம் என்றும் நீதிமன்றத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த குற்ற கும்பலை பொறுத்தவரையிலே இவர்கள் வீடு கட்டுபவர்களிடமிருந்து ஒரு பெரும் தொகையை கேட்டு மிரட்டி இருக்கிறார்கள். வீடுகளை எரித்து விடுவதாக அச்சுறுத்தி இருக்கிறார்கள். உறவினர்கள், அதாவது அந்த வீடு கட்டுபவர்களினுடைய உறவினர்களை சுட்டுக் கொன்று விடுவதாகவும் அச்சுறுத்தி இருக்கிறார்கள். சில நேரங்களில் ஒரே இரவில் பல வீடுகள் எரிக்கப்பட்டதாகவும் அழிக்கப்பட்ட வீடுகளின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வீடு கட்டுபவர்களுக்கு இவர்கள் அனுப்பியதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. கடந்த ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே ஹீர் மற்றும் ஒரு இளைஞர் உட்பட ஆறு பேர் மொத்தமாக குற்றம் சாட்டப்பட்டார்கள். அவர்கள் கைதும் செய்யப்பட்டிருந்தார்கள். குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக விசாரணைகள் தற்போது செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக இவர்களுடைய இலக்கு தென்னிந்தியர்களாக இருக்கிறார்கள். இந்த கும்பலுடைய தலைவனாக கருதப்படுகின்ற மனிந்தர் சிங் தலிவால் எனப்படுகின்ற நபர் தற்போது யுஏஇயிலே மறைந்திருந்து இந்த மிரட்டல் திட்டங்களை இயக்கிக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவரை கனடாவுக்கு நாடு கடத்தி குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள வைப்பதற்கான கோரிக்கை தற்போது விடுக்கப்பட்டிருக்கின்றது. நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் Project Gaslight என்கின்ற பெயரிலே இந்த விசாரணையில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. இதிலே அந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்ற ஹீர் எனப்படுகின்ற நபர் சம்பந்தப்பட்டிருக்கின்ற தீ வைப்புகளால் ஏற்பட்ட மொத்த சொத்து சேதம் சுமார் பத்து மில்லியன் டாலர்ஸ் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இந்த குற்றங்களுக்காக ஹீரிற்கு பத்தாயிரம் டாலர்ஸ் சன்மானமாக அவருடைய கூலி கும்பல் தலைமையினால் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் நீதிமன்றத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்ட குற்றவாளிக்கான தண்டனை திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. கனடாவிலே தென்னிந்தியர்கள் மற்றும் தெற்காசியர்களை குறிவைத்து அதிகமான குற்றச் செயல்கள் இலகுவாக இப்படியான கட்ட பஞ்சாயத்து மாஃபியாக்களால் செய்து வரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் இந்த குற்ற கும்பல், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலினுடைய கைது அந்த குற்ற பின்னணியாளர்களினுடைய வன்முறைகளின் முடிவுக்கான ஒரு ஆரம்பமாக பார்க்கப்படுகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள செல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.